அந்த குமரன் வீட்டுக்கு போய் எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சு இந்த சம்பந்தத்தையே கெடுத்து விட்டுட்டேன். ஆமா மாமனாரே. இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். நியாயமா உங்க மகளுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? மாப்பிள்ளை வீட்டில் எல்லா உண்மையும் சொல்லி 6 வருஷத்துக்கு முன்னாடியே வீரபத்ரன்னு கேவலமான ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். அவன் எங்க மகளை முழுக்க முழுக்க கொடுமைப்படுத்திட்டான். இப்ப அவங்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டு வேற மாப்பிள்ளைய பார்க்க வந்திருக்கோன்னு இது எல்லாத்தையும், நடந்த எல்லா உண்மையும் நீங்க சொல்லிருக்கணுமா இல்லையா? என்ன மாமனாரே, அதை விட்டுட்டு கல்யாணம் ஆன விஷயத்தையே மறைச்சு உங்க பொண்ணுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பாக்குறீங்களே. நான் தான் இந்த உலகத்திலே பெரிய வில்லன்னு பார்த்தா இந்த அளவுக்கு ஏமாத்துற புத்தியில நீங்க என்ன விட பெரிய வில்லனா இருக்கீங்க. ஐ, ரொம்ப உஷார் மாமனாரே நீங்க.
டேய், யாருக்குடா ஏமாத்துற புத்தி இருக்கு? தேவையில்லாம எங்க கிட்ட பேசிட்டு இருக்க. உன்ன மாதிரி எங்களை என்ன கேவலமானவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அப்படி ஒரு கேவலமான விஷயத்தை தானே நீ பண்ணிருக்க ஆனந்தி. அப்பன்னா அப்படிதான் பேசுவேன். இத்தனை நாளா எல்லா உண்மையும் சொல்லாம மறைச்சிட்டு இன்னைக்கு கேட்டா எல்லாம் யதார்த்தமா நடக்குதுன்னு சொன்னா அத யார் நம்புவா சொல்லு?
டேய் டேய் டேய், எங்களை யாரும் நம்ப தேவையில்லடா. வந்துட்டான் பா, வாங்க போலாம்.
ஏ இருங்க இருங்க இருங்க, இன்னும் நான் பேசி முடிக்கல, பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பாக்கி இருக்கு. ஏன் மாமனாரே, இன்னொரு முக்கியமான விஷயம். இப்ப நான் எங்க போயிட்டு இருக்கேன் தெரியுமா? ம், வேற எங்கேயும் இல்லை, உங்க வீட்டு தெருவுக்கு தான். இவன் எதுக்குடா நம்ம வீட்டு தெருவுக்கு வரான்னு யோசிக்கிறீங்க? உங்க தெருவுலயே உங்க வீட்டுக்கு முன்னாடி தான் நான் குடி வர போறேன். <laughs> எனக்கு பொழப்பே இல்லைனாலும் சரி, வருஷத்துல 365 நாளும் நான் அங்கதான் இருக்க போறேன். என்ன மீறி உன் பொண்ணுக்கு இன்னொரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாண ஏற்பாடு பண்ணன்னு வையு, அவங்கள பார்த்து இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கெடுத்து விடுறது தான் என் வேலையே. என்ன மீறி உன் மகளுக்கு கல்யாணம் பண்ண முடியும்னா நீ பண்ணி வையி.
டேய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
பா, நீங்க எதுக்குப்பா டென்ஷன் ஆவறீங்க? ரோட்ல நாய் கொலைக்குதுன்னு நினைச்சிட்டு நம்ம ஓரமா போலாம்ப்பா. வாங்கப்பா போலாம். இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன்கிட்ட போய் பேசிட்டு இருக்கீங்க. வாங்க.